ராஜ்பவன் கேதரிங்னா வேற மாதிரி தானே இருக்கும். ஸோ அந்த மாதிரி அப்படி அவ ஜென்ஸ் எல்லாம் தனியாக உட்காந்துருக்கா, லேடிஸ் எல்லாம் தனியாக உட்காந்துருக்கார். அது உங்களுக்கே தெரியும், பாபா சத்ய சாய் பாபாவோட புரோட்டோகால் வந்து தனித்தனியாக பிரித்து வச்சிருக்கிறது தான் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி உட்காந்துருக்கா. நாங்கள் ஒரு 10 பேர் தான் உட்காந்துட்டு சும்மா அப்படியே அவளோட சேர்ந்து இந்த கோஷ்டி கானம் பாடுற மாதிரி நானும் பக்கவாத்தியம் மாதிரி பாடின்னு இருக்கேன். பாடிட்டே இருக்கேன். பாபா வந்துட்டா, பாபா வந்துட்டா அப்படின்னு. அப்போ பாபா வந்து அவரோட கார்லேருந்து இப்படி இறங்கி இப்படி உள்ள வரார். கண்ணுல இருந்து தண்ணி தாரதாரையா கொட்டுறது. நிஜமா ஏன் இப்படி கொட்டித்துங்கிறது எனக்கு இன்னி வரைக்கும் தெரியல. கொட்டுறது தண்ணி அப்படி கொட்டித்து. ஸோ பாபா வந்தோன்னு நினைக்கும் இவெல்லாம் நாங்கெல்லாம் எழுந்திருக்கிறதுக்கு கிட்டக்க வந்துட்டார், எழுந்திருக்கிறதுக்கு முயற்சி பண்ணினோம். பாபா அப்படியே உட்காந்து பாடுங்கோ, கண்டினியூ பண்ணுங்கோ அப்படின்ட்டு. கண்டினியூ பண்ணுங்கோ அப்படின்னு நினைக்கும் அந்த பாட்டு மாத்திரம் எனக்கு அனாதி வேதமும் அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அதுல அந்த பாட்டு தான் அப்போ பாடிட்டு இருந்தோம். அதுல அபூர்வ குணநாமம்னு வரும். என் பேரனுக்கே அந்த பாபா வந்திருக்கிற போது அந்த பாட்டு பாடினதுனால என் பேரனுக்கே அபூர்வான்னு நான் பேர் வச்சுட்டேன்.